Welcome back to my channel. ஏன்னா முதல் ரெண்டு ரவுண்ட்ல வந்து நிறைய ஒவ்வொரு ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டுமே நிறைய மிஸ்டேக் பண்ணாங்க. என்ன மிஸ்டேக்னா, சொல் பேச்சு கேட்கல, தான் தோன்றி தனம். புரியுதா? எல்லாருமே, எல்லா யூடியூபர்ஸ், எல்லா எஜுகேஷனிஸ்ட் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சாய்ஸ் லிஸ்ட் வந்து நீங்க சாய்ஸஸ் வந்து அதிகமா வைக்கணும். அதே நேரத்துல வந்து உங்களுக்கு பிடிக்காத காலேஜை வந்து ஒரு காலேஜ் கூட வந்து நீங்க பிடிக்காத காலேஜ் வந்து சாய்ஸ் லிஸ்ட்ல வைக்க கூடாது. புரியுதா? இந்த ரெண்டு தான். ஒண்ணு, நீங்க ஒரு நூறு சாய்ஸ் வச்சீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு, அதே மாதிரி ஒரு ஐம்பதாவது சாய்ஸோ இல்ல அறுபத்தி ஏழாவது சாய்ஸோ இல்ல எண்பத்தி மூணாவது சாய்ஸோ, எந்த சாய்ஸுமே வந்து ஒவ்வொரு சாய்ஸுமே வந்து நீங்க விருப்பப்பட்டு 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 தான் வைக்கணும். சும்மா வச்சு பார்ப்போமே, ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இல்ல ஒரு பெரிய காலேஜ்ல வந்து செகண்டரி பிரான்ச் இப்படிலாம் நினைச்சு நீங்க வச்சது அதுதான் கிடைச்சது. இது கிடைச்ச பிறகு வந்து round two and round one ஐயோ எனக்கு வந்து நான் நினைச்ச காலேஜ் ஒண்ணு ஆனா வந்தது ஒண்ணு சொல்லி நிறைய பேர் வந்து அடுத்த ரவுண்டுக்கு வர்றீங்க. இப்போ எஸ்பெஷலி வந்து ரவுண்ட் டூ காரவங்க பாதி பேர் குயிட் பண்ண டிக்ளைன் பண்ணிட்டு இந்த ரவுண்டுக்கு வராங்க. அதே மாதிரி not allotted காரவங்களும் இந்த ரவுண்டுக்கு வராங்க. Almost eight to ten thousand maybe வரலாம். ரைட், அது பெரிய விஷயம் இல்ல. இப்போ இப்போ வந்துட்டாவே you are the round three student. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ரவுண்ட் டூல இருந்து நீங்க மாறி வந்தாலும் you are considered round two student. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி டூல இருந்து up to seventy seven point ஃபைவ்ல வர என்னென்ன காலேஜஸ் இருக்கோ அதுதான் வரும். இந்த நேரத்துல வந்து எஸ்பெஷலி வந்து நான் காமனாவே பேசலாம், ரவுண்ட் த்ரீ தான் இவங்க. இப்ப ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் என்ன செய்யணும்னா, நிறைய சேனல்ஸ்ல வந்து top college top college top college இவ்வளவு நாள் பேசினாங்களே, அந்த காலேஜ் எல்லாம் மறந்துருங்க. ஏன்னா டாப் காலேஜஸ் எதுவுமே வந்து மேக்சிமம் வந்து உங்களுக்கு ரவுண்ட் த்ரீல வர வாய்ப்பே இல்லை. மேபி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ அதுல ஒரு ரெண்டு சீட்டு இருக்கலாம். ஆனா வந்து அந்த டாப் காலேஜ் இது கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. இன்னொன்னு, சென்னை கோயம்புத்தூரோட மோகத்தை விடுங்க. சென்னை கோயம்புத்தூர்காரவங்க நீங்க எடுத்துக்கோங்க, அந்த ஊருக்காரவங்களுக்கு எடுத்துக்கோங்க. ஆனா அதர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறவங்க அந்த பூதத்தை எடுத்து கீழே வைங்க. நான் படிச்சா சென்னையில படிப்பேன் இல்ல கோயம்புத்தூர்ல படிப்பேன்னா அங்கே third grade college, second grade college வந்து ஃபர்ஸ்ட் கிரேட் காலேஜ் ரவுண்ட் ஒனுக்கு வந்திருக்கும், செகண்ட் கிரேட் காலேஜ் ரவுண்ட் டூக்கு வந்திருக்கும், தேர்ட் கிரேட் காலேஜ் தான் வந்து உங்களுக்கு வரும். நீங்க தேர்ட் கிரேட் காலேஜ்ல வந்து நீங்க சென்னை கோயம்புத்தூர்ல படிக்கிறதுக்கு உங்க ஊர் அவ்வளவு எல்லா ஊர்லயும் தலை சிறந்த ஒரு ரெண்டு மூணு காலேஜஸ் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. யாருமே வந்து எங்க ஊர்ல காலேஜ் இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லா ஊர்லயும் காலேஜஸ் இருக்கு. அந்தந்த ஊர்ல இருக்கிற காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஒரே தம்ப் ரூல், உங்க உங்க ஊர்ல இருக்கிற காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா மேபி சென்னை கோயம்புத்தூர்ல போய் ஒரு தேர்ட் லெவல் காலேஜ்ல சேர்றதுக்கு உங்க ஊர்லயே கிங்கா இருக்கிற பெரிய காலேஜ்ல சேர்றது புத்திசாலித்தனம். சோ அதனால ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் உங்க உங்க ஜோன்ல இருக்கிற காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நல்ல நல்ல காலேஜ் உங்க உங்க ஜோன்லயும் இருக்கு, உங்க உங்க ஊர்லயும் இருக்கு. அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற computer science, A I D S, E C E, triple E, mech, civil, biotechnology, automobile எல்லாமே அந்த காலேஜ்ல வந்து ஒன் ஃபார்ட்டி டூக்கு கீழே கண்டிப்பா கிடைக்கும்.
இதுதான் நீங்க வந்து கன்சிடர் பண்ணணும். இப்போ வந்து சார் அதுல அந்த மாதிரி காலேஜஸ் என்னென்ன இருக்குன்னா மொத்தம் வந்து நானூத்தி நாற்பது காலேஜஸ் இருக்கு. முதல் நூறு டாப் நூறு காலேஜ்ல வந்து சீட் கிடைக்கிற கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த லெவல் காலேஜஸ் வந்து முதல்ல என்னென்ன இருக்கு பேரு வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. என்ன எல்லா யூடியூபர்ஸ் வந்து ஒரு முதல் ரெண்டு ரவுண்டுக்கு திருப்பி திருப்பி வந்து ஒரு முப்பது காலேஜ் தான் பேசிட்டே இருந்தாங்க. உங்க உங்க ஜோன் முதல்ல வந்து நோட் பண்ணுங்க. எங்க உங்க ஜோன்ல வந்து இந்தந்த காலேஜ் எல்லாம் இருக்குன்னு முதல்ல உங்களுக்கு தெரியும். அதுல வந்து நீங்க ப்ரிஃபரன்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த ப்ரிஃபரன்ஸ் பண்றதுல குறைஞ்சது குறைஞ்சது நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இந்த ரவுண்ட்ல வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வந்து முதல் ரவுண்ட்ல இருந்து வந்துருவாங்க. அவங்களே உங்களுக்கு காம்படிஷன்ஸ் ஒன் ஃபார்ட்டி டூல இருந்து ஒன் தேர்ட்டி வரை இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க, குறைஞ்சது நூறு சாய்ஸ்க்கு இல்லாம போக கூடாது. என்னது குறைஞ்சது நூறு சாய்ஸ். அந்த நூறு சாய்ஸ்மே வந்து எல்லா பிரான்ச்சும் இருக்கணும். நான் only computer science computer science அந்த ரவுண்ட் ஒன் டூ பண்ண தப்பு. இசி ஏடிசி மட்டும் இல்லாம அது மேக்ஸிமம் இந்த ரவுண்ட்ல வந்து உங்க லோக்கல் காலேஜஸ் இருக்கும். எக்ஸ்ட்ராவா கோரும் சேர்த்து போகணும். குறைஞ்சது நூறு டு நூத்தி ஐம்பது வந்து யாரு ஒன் ஃபார்ட்டி டூ இருந்து ஒன் தேர்ட்டி வரை ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா வச்சே ஆகணும். அடுத்தது ஒன் தேர்ட்டில இருந்து ஒன் டென் வரை இருக்கிறவங்க குறைஞ்சது குறைஞ்சது இருநூறு சாய்ஸ் இல்லாம போக கூடாது. அந்த இருநூறு சாய்ஸ்மே என்னன்னா வந்த பிறகு அதுல வேகன்சி லிஸ்ட்ல வந்து நீங்க அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா எந்தெந்த காலேஜ்ல சீட்ஸ் அதிகமா இருக்கோ அந்த மாதிரியா சூஸ் பண்ணணும். ஒரு காலேஜ்ல மூணு சீட் இருக்கும் உங்க கம்யூனிட்டியில, ஒரு காலேஜ்ல நாலு சீட் இருக்கும். அந்த மாதிரி சாய்ஸ் நூறு வச்சு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா மார்க் வந்து one thirty to one ten இருக்கிறவங்க அதிகமான சீட்ஸ் எந்தெந்த காலேஜ் எந்தெந்த குரூப் இருக்கோ நீங்க அதை வைக்கணும். ஒன் டென்னுக்கு கீழே இருக்கிறவங்க தயவு தாச்சனே பார்க்காதீங்க. குறைஞ்சது முன்னூறு டு ஐநூறு சாய்ஸ் கூட வைங்க. ஏன்னா it is the last chance. Choice வைக்கிறது ஒண்ணுமே கிடையாது. அப்படியே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பண்றீங்க. ஆனா அந்த சாய்ஸ் வைக்கும் போது நீங்க ரீ ஆர்டர் பண்ணிட்டு ஒண்ணுல இருந்து நீங்க ஒரு முந்நூறு சாய்ஸ் வச்சாலும் எனக்கு எந்த சாய்ஸ் வந்தாலும் நான் ஏத்துக்கிருவேன். அண்டர்லைன் ஒண்ணுல இருந்து நீங்க முந்நூறு சாய்ஸ் வச்சாலும் எந்த இது வந்தாலும் நான் ஏத்துக்கிருவேன்னு மனநிலையோட நீங்க சாய்ஸஸ் வைக்கணும். ஏன்னா முதல் ரெண்டு ரவுண்ட்ல வந்து பண்ண தப்பு என்னன்னா நல்ல காலேஜ் வச்சுட்டு ஊடால வந்து ஒரு சுமாரான காலேஜ்லயோ ஒரு சுமாரான பிரான்ச்சை வச்சுட்டு அது கிடைச்சிருச்சு. வந்த பிறகு வந்து எனக்கு அந்த பிரான்ச் பிடிக்கலன்னு சொல்லி அடுத்த ரவுண்டுக்கெல்லாம் வர்றாங்க. ஏன்னா நீங்க தான் லாஸ்ட் என்ன சீட் இருக்கும், இதுதான் ஃபைனல். சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் ஒண்ணு இருக்கு, அது நமக்கு தேவையில்லை. இருக்கிற சீட்ல வந்து புத்திசாலித்தனமா வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து சாய்ஸஸ் வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. ஏன்னா லாஸ்ட் பேட்ச் நீங்க ரவுண்ட் த்ரீ அவ்வளவு ரிமைனிங் சீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருவாங்க. ரைட். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் நிறைய வீடியோ சொல்லுவேன்னு நினைச்சேன், பட் தனியா ஒரு வீடியோ போறேன், பட் சைமல்டேனியஸ் சொல்லிடுறேன். அதே மாதிரி எஸ்சி ஸ்டூடெண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்ட்ல நீங்க ஏதாவது ஒரு காலேஜ்ல எடுத்து காலேஜ்ல ஜாயின் பண்ணிருக்கணும். அப்படி ஒரு காலேஜ் எடுத்து ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாசம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன், எஸ்சிஏ டு எஸ்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு என்ன இருக்கும்னா எஸ்சிஏல வந்து கொஞ்சம் பெரிய பெரிய காலேஜ்ல வந்து யாரும் சேராம அந்த சீட்ஸ் ரிமைனிங்கா இருக்கும். நீங்க ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணிருக்கணும். இந்த கண்டிஷன் நல்லா தெரிஞ்சுங்க. சார் நான் வந்து எஸ்சி ஸ்டூடெண்ட், நான் வந்து டிக்ளைன் பண்ணிட்டேன், நான் அதுக்கப்புறம் சாய்ஸ் போடலன்னா உங்களுக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகாது. நீங்க ஏதாவது ஒரு காலேஜ்ல சேர்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த லிங்க் ஓப்பன் ஆகி ஏதாவது ஒரு டாப் காலேஜஸ்ல இப்போ வந்து நீங்க ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீல இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சுமாரான காலேஜ் எடுத்து ஜாயின் பண்ணாலும் எஸ்சிஏன்னு ஒரு சீட் இருக்கு. அந்த எஸ்சிஏ சீட் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா எடுத்துக்கலாம். அப்ப வந்து நீங்க என்ன செஞ்சீங்கன்னா மறுபடியும் செப்டம்பர் எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து லிங்க் ஓப்பன் ஆகும். அதுல வந்து ஒரு டாப் காலேஜஸ் எல்லாம் ஒன்னு ரெண்டு அப்படியே தான் எஸ்சிஏ எஸ்சிஏல இருந்து சீட்ஸ் இருக்கும். அது அப்படியே வந்து எஸ்சி ஸ்டூடெண்ட் எடுத்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது நிறைய பேத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்த ஆப்ஷனும் வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். இப்ப நிறைய ஸ்டூடெண்ட் எஸ்சி ஸ்டூடெண்ட் வந்து சார் நான் நினைச்ச காலேஜ் இல்ல, நான் அந்த காலேஜ்ல சேருவா வேணாமான்னு நீங்க யோசிக்கிறவங்களா காலேஜ்ல சேருங்க. சேர்ந்த பிறகு மறுபடியும் வந்து உங்களுக்கு இன்னொரு கவுன்சிலிங் சாய்ஸ் இருக்கு. நீங்க கவுன்சிலிங்ல பதிய வேணாம், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அது லிங்க் ஓப்பன்ல இருக்கும். ஸோ அதையும் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் இப்போதைக்கு வந்து நிறைய காலேஜஸை மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி வைங்க. யாரோ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போன ரவுண்ட்லாம் சார் முதல்ல ஆரம்பிச்சு முதல்ல வச்சுட்டா எங்களுக்கு சீட்டு கொடுத்துருவாங்களாமே அப்படிலாம் வந்து நிறைச்சு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பும்போது சார் நான் ஒரே காலேஜ், எனக்கு இந்த காலேஜ் போதும் சார், நான் ஒண்ணு கேட்கறேன் எனக்கு கொடுத்துருவாங்க அப்படியும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. மேபி அவங்களோட அறியாமை. ஏன்னா இனிமே ஃபுல்லா வந்து ரவுண்ட் த்ரீ பத்தி தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து இந்த வீக் ஃபுல்லா வந்து யாருக்கு வரப்போகுது, ரவுண்ட் த்ரீக்கு தான் வரப்போகுது. அதனால என்னால முடிஞ்ச எவ்வளவுக்கு எவ்வளவு கைடன்ஸ் இருக்கோ என்னோட கைடன்ஸ் இருக்கும். பட் எந்த இடத்துலயும் வந்து நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சார் இந்த காலேஜ் நல்லதா அந்த காலேஜ் நல்லதா, நீ I never suggest any colleges. நான் எந்த காலேஜையும் வந்து நான் சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவேன். என்னுடைய பிடிஎஃப்ல வந்து இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் இருக்கு, இதுல வந்து உங்களுக்கு பிடிச்சது எடுத்துக்கோங்க தான் வந்து இத்தனை நாளா நான் அப்படிதான் செஞ்சிருக்கேன். வாட்ஸ்அப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல பண்ணீங்கன்னா நாங்க லோ காலேஜோட மேனேஜ்மெண்ட் காலேஜ்ல வந்து நாங்க சேர்த்து விடுறோம், லோ காலேஜ் ஃபீஸ் வந்து எங்க வாட்ஸ்அப்ல சேர்ந்தா வந்து நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னே நான் சொன்னது கிடையாது, சொல்லவும் மாட்டேன். Because அவங்க ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னு வந்து நீங்க வந்து நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன். They maybe ஏற்கனவே சொன்ன ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீ மாணவர்களை தான் வந்து ட்ரஸ்ட் ஏஜென்ட்ஸ் ஒரு ஒரு சில யூடியூபர்ஸ் எல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. ஏன்னா வந்து அவங்க ஒரு காலேஜ்ல வந்து செட்டப்பா இருக்காங்க, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை சேர்த்து விட்டா அவங்களுக்கு கமிஷன் இருக்கு. அந்த மாதிரி கமிஷன் பண்றதுக்காக நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க, அதே மாதிரி வந்து நீங்க லோ காலேஜ் ஃபீஸ் வரும்னா சொல்லுங்க நாங்க சேர்த்து விடுறோம், அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் சீட்ல வந்து உங்களுக்கு வந்து நாங்க சேர்த்து விடுறோம் சொல்லி இது சொல்லும் போதே வந்து உங்களுக்கு புரிய வேணாமா? ஏன்னா வந்து அவங்களுக்கு உங்களுக்கு என்ன மாமானா மச்சானா உங்களுக்கு வந்து உதவுறதுக்கு உங்களை வந்து வாட்ஸ்அப்ல வாங்க வாங்க உங்களுக்கு பண்ணி தரும் போது நீங்க புரிஞ்சுக்கணும்.
நீங்க தான் வந்து ஒரு ஏமாத்துறவங்க இருக்கதான் செய்வாங்க. ஏமாறா இல்லாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம், புரியுதா? சோ அதனால வந்து சாய்ஸஸ் வந்து நீங்க நிறைய வந்து வைங்க. ஒரே கண்டிஷன், யாரோட உதவியும் தேவையில்லை. நீங்க சாய்ஸஸ் நிறைய வச்சுட்டீங்கன்னாவே உங்களுக்கு காலேஜ் கிடைச்சிரும். அந்த சாய்ஸஸ் வந்து எத்தனை சாய்ஸ் வச்சாலும் அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரை உங்களுக்கு பிடிக்காத ஒரு சாய்ஸும் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். மீண்டும் அடுத்த வீடியோல வந்து நிறைய ரவுண்ட் த்ரீயை பத்தி நம்ம அடுத்த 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 வீடியோல நிறைய பேசுவோம். இப்போ ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் நிறைய இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னது, like, comment, share, subscribe. Bye.